Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை இருக்கிறார். பதினெட்டுல இருந்து பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேஷ ராசி. மேசராசியில பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணங்கள் இருக்கும் மேசராசி என்பவர்கிட்ட.
தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. எதுலையுமே பாருங்க, விடாமுயற்சி எடுத்து வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் மேசராசி. அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலையும் நம்பர் நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய ராசி மேசராசி. எதுக்குமே கலங்க மாட்டாங்க. அஞ்சான் நெஞ்சன்னு சொல்லுவாங்கல்ல, மேஷத்தை நம்ம சொல்லலாம். இதுக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான் வர்றாருங்க. வீர தைரியத்துக்குள்ள அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தானே. அப்ப மேஷ லக்னம் மேச ராசி, இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு இடத்துல தீ பத்த வச்சா எப்படி பத்திக்கும், அது மாதிரிதான் அவங்களுடைய குணங்கள் இருக்கும். டக்குன்னு ஒரு விஷயத்த பார்த்தோம்னா டக்குன்னு புடிச்சுக்குவாங்க. ஆனா முன்கோவம் வந்து அதனால கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதுலையுமே ஒரு பதஷ்ட குணமாக ஒரு வேலையை செய்யக்கூடிய நபர்கள் இந்த ராசி என்பர்கள், மேச ராசி மேஷ லக்ன அன்பர்கள். அப்படிப்பட்ட மேச ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் மேசராசி என்பவர்கள் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம தை மாத பலன் போட்டோம், எல்லா கிரக பயிற்சியும் ஆங்கில புத்தாண்டு கொடுத்துருந்தோம், சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கொடுத்தோம், எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி ஒரு முக்கியமான பயிற்சி. ஏன்னா இது ஒரு விசேஷமான குரு பயிற்சி, அதாவது சுக்கிர பயிற்சி சொல்லுவாங்கல்ல, இதுல குரு பயிற்சி நம்ம சேர்த்துக்கலாம். எதனால சொல்றேன்னா, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துல போறாரு பாருங்க, சுக்கிரனுடைய சாரத்துல. சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுல இருக்காரு பாருங்க, காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில உட்கார்ந்துருக்காரு பாருங்க. அப்ப இது பயங்கரமான ஒரு பயிற்சி, உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய கிரக பயிற்சி அந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், மாறவே மாறாது. குரு பகவான் நிறைய விஷயத்த நல்ல விஷயத்த கொடுப்பார் என்னை பொறுத்தவரையும். அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சி ஒரு முக்கியமான பயிற்சி. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஏன் இது நான் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் இதை வாழ்நாள் பலனா அப்படியே எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம ஜாதகத்துல என்ன விதியில நம்ம என்ன கர்மாவில பிறந்திருக்கணும்னு பார்க்கணும். ஏன்னா கலியுகத்துல ஒரு ஒரு உயிர் ஜனனம் ஆகுனா கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினையை இறைவன் கொடுத்திருப்பார். அது அந்த நேரம், அதாவது அந்த திசா புத்திங்கிறதான் நேரத்தை சொல்றாங்க. இப்ப நம்ம ஜாதகம் பார்க்காம சொல்லுவாங்களே, உங்களுக்கு இத்தனை வயசுல திருமணம் பண்ணுங்க சூப்பரா இருக்கும், இந்த திசையில இருந்து பொண்ணு வரும், இந்த சைடுல இருந்து மாப்பிள்ளை வரும் சொல்லுவாங்க. படிப்பு கல்வி இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், தொழில் இதுக்கப்புறம் பண்ணா நல்லா இருக்கும், இவர் நல்லா ஒரு யூனிஃபார்ம் போடுவாரு, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்ப்பாரு, நெருப்பு சம்பந்தமா வேலை பார்ப்பாரு, இவர் மருத்துவத்துறையில வேலை பார்ப்பாரு, ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு கரெக்டா அதை மேட்ச் பண்ணி சொல்லுவாங்க. அப்ப நம்முடைய விதி ஜாதகங்கிறது ஒரு மெயினான விஷயம். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்ங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது.
இப்ப அஞ்சு விரல் இருக்குங்க, நம்ம ஒரு அஞ்சு விரல் அஞ்சு விரல் ஒரே மாதிரி இருக்குமா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாதையை நோக்கி போகும்ல, அது மாதிரிதான் அவருடைய குணங்கள் இருக்கும். அதனாலதான் நம்ம ஜாதகத்துல தசாபதியை மேட்ச் பண்ணி இந்த பலன் எடுத்தா துல்லியமா இருக்கும். இப்ப இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சி எப்ப ஆரம்பிக்குது? பொதுவா பாருங்க, ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை இருக்கிறார். கரெக்டாக இருபத்தி ஒன்பது நாட்கள், ஒரு மாத காலங்கள் அவர் கண்டிப்பாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். அதுவும் தனுசு ராசியில சூரியனுடைய வீட்டுல சஞ்சாரம் செய்கிறார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? அதுக்கு முன்னாடி அந்த மாசத்துல எந்தெந்த கிரகக்கோள்கள் அந்த சுக்கிரனோட சேர்ந்து பயணிக்குதுன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில குரு பகவான், உங்க ராசி மேல குரு பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல கேது பகவான் இருக்கார். அதாவது ஆறாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் இருப்பாரு. அதே மாதிரி பாருங்க, இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா உங்க அமைப்பு ராகம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணைஞ்சிருப்பாங்க தனுசு ராசியில. பத்தாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மகர ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் இருப்பார். இதுல ஒரு இரண்டு கிரகங்கள் பயிற்சி ஆவாங்க. பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி புதன் பகவான் வந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாசம் ஐந்தாம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசியில போய் உச்சமாகிறார். உங்க ராசி அதிபதி பிப்ரவரி மாசம் கரெக்டா அஞ்சாம் தேதி உச்சமாகிறாருங்க பத்தாம் பாவத்துல. என்னைய பொறுத்தவரையும் பாருங்க, இந்த மாதங்கிறது, இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான பயிற்சி. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி அதை பார்க்கணும்ல. உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி. உங்களுடைய பேச்சை காட்டுறதே சுக்கிர பகவான் தாங்க. நீங்க ஒருத்தரை பேசுற தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், வருமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உங்களுடைய எண்ணங்கள், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே பாருங்க இந்த சுக்கிர பகவான் தான். தொழிலுக்கு காரகர் சுக்கிரன், மக்களுடைய தொடர்புக்கு யாரு காரகர்? சுக்கிர பகவானா வர்றார். அது இல்லாம மனைவிக்கு யாருங்க காரகர்? உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் தான் இந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாம கலை, இசை, இதுக்கெல்லாம் யாரு அதிபதியா வருவார்? சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இப்ப நம்ம ஒரு ஆசை மனசுக்குள்ள வச்சிருக்கோம்னா அந்த ஆசையை சக்சஸ் பண்ணணும்னா யார் நல்லா இருக்கணும்? சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா தான் ஆசை நிறைவேறும். அதனாலதான் அவருக்கு ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான் சொல்றாங்க. பார்த்தவொன்னே ஒருத்தரை கவர்ற மாதிரி ஒரு தோற்றம், அழகான ஒரு தோற்றம் இருக்குன்னா சந்திர பகவான் சுக்கிர பகவான் நல்லா இருந்தா போதும். பார்க்கறதுக்கு எப்படி இருப்பார்? அழகா இருப்பார், முக தோற்றமா இருப்பார். ஒருத்தரை பார்த்தவொன்னே கவரக்கூடிய தன்மை இந்த சுக்கிரனுக்கு உண்டு. நடனம், இசை, கலை, இது எல்லாமே ஸ்வீட்டுக்கு இனிப்புக்கு காரகர் யாருங்க? சுக்கிர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட கிரகம் பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இனிப்பா போய் உட்காந்துருக்காரு. என்னை பொறுத்தவரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இனிப்பா போய் நல்லா ஒரு பலமா இருக்கிறார். நான் இனிமே நான் உனக்கு நல்லதுதான் பண்ண போறேன், இதனால வரைக்கும் நான் கெட்டது கொடுத்து இப்ப நல்லது பண்ண போறேன்னு சொல்லி உட்காந்துருக்காரு. ஏன்னா எட்டாம் பாவத்துல இருந்து உங்களுடைய வருமானத்தையும் உங்களுடைய இன்கமையும் நிறைய பேருக்கு தடை பண்ணாருங்க.
உங்களுடைய பேச்சு ஒரு சில பேருக்கு மன வருத்தத்தை கண்டிப்பா கொடுத்துருக்கும். உங்க உங்க மனக்குழப்பம் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும் பாருங்க. இதுக்கு முன்னாடி பாருங்க, ஜனவரி பதினெட்டுக்கு முன்னாடி எடுத்து பாருங்களேன், அப்படியே ஒரு மனக்குழப்பத்துக்கு ஒரு டென்ஷனான ஒரு இதுக்கு போயிருப்பீங்க. மக்களுடைய தொடர்பு, அதாவது வருமான இன்கம், மனைவி சம்மந்தப்பட்டது, கணவன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு மன வருத்தங்கள், அது இல்லாம உத்தியோகத்துல ஒரு சில தடைகள், இது எல்லாமே உங்களுடைய முயற்சி எல்லாமே ஒரு வீணாகிறது. சகோதர சகோதரி உள்ள ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே ஒரு சில பேர் ஒரு சில தடைகளை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றங்கள், சிறு இடமாற்றங்கள், வேலையில பிரச்சனைகள், உத்தியோகத்துல பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சில பேருக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இனிமே இருக்காது. சுக்கிரன் கொடுக்கக்கூடிய சூப்பரான யோகத்தை நீங்க எடுத்துதான் ஆகணும். என்னை பொறுத்தவரையும் இது நான் கெட்ட பலனே சொல்ல மாட்டேன். நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல பலன் மட்டும்தான் நான் மேசராசிக்கு இப்ப சொல்ல முடியும். இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சி அந்த அமைப்புல கிரகக்கோள்கள் நல்லா இருக்குது. நல்லா பாருங்க, கிரகக்கோள்கள் நல்லா இருக்குது. உங்களுடைய ஜாதகத்துல திசாபுத்தி நல்லா இருக்குதா, இதுதான் நம்ம மெயினா பார்க்கக்கூடிய விஷயம். இதை பார்த்து நம்ம பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப வருமானம் பாருங்க, நீங்க சேமிப்பே இல்லை, குடும்பத்துல எந்த ஒரு இன்கம்மே இல்லைங்க, கையில வருது போகுது, கையில வருது போகுது, நிக்கவே மாட்டுது. பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சிக்கு நான் கீழே போயிருக்கேன் அப்படி சொன்னவங்க எல்லாத்துக்குமே பாருங்க பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். இன்கம் வருமானம் பயங்கரமா இருக்கும். எதிர்பார்த்ததை விட வருமானத்தை நிறைய பேர் பார்ப்பாங்க மேச ராசிக்காரங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே இருக்குதுங்க. சரியே இல்லை, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே திருமணம் அமைய மாட்டுது. இன்னைக்கு போங்க நாளைக்கு போனா அமையவே விட மாட்டேன்னு சொன்னவங்க அனைவருக்குமே வரன் பக்கத்திலே இருக்கும். கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. வெளியில வரன் பார்க்கறவங்க வெளியில வரன் அமையும். இங்க பாக்குறவங்களுக்கும் நான் சொன்ன டைமா கரெக்டா பாருங்க, ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் பாருங்க, திருமணத்துல எந்த ஒரு தடைகளுமே இருக்காது. கணவன் மனைவி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சாலும் கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க பாருங்க. இவர் பேச்சால மனைவி கணவர் திட்டிருப்பாரு, மனைவி திட்டிருப்பார், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இவர் வம்பிழுத்திருப்பார். இல்ல நண்பர்கள்ட்ட பழக்கத்துல கூட்டத்துல ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை இவர் வாங்கிட்டு வந்திருப்பார். ஆனா இது எல்லாமே சரியாகும் பாருங்க. அப்ப நண்பர்கள் பழக்க வழக்கம் திருமண வாசல் எல்லாமே பாருங்க, நிறைய ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். சூப்பரான டைம் இந்த டைம், சரிங்களா? என்னை பொறுத்த வரையும் பாருங்க, இந்த அனுகூலம் நிறைய ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமண பேச்சு பண்றவங்க, திருமணத்தை முய முயற்சி பண்றவங்க, இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்க எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்றேன், இந்த நேரம் கரெக்டான நேரம், கண்டிப்பா பயன்படுத்தி போனா ஜெயிச்சிடலாம். இது நீங்க ஜெயிக்க பிறக்கக்கூடிய இந்த நேரம், இந்த நேரம் தான் வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வெற்றி. எதனால? குரு ராசியை பாக்குறாரு, சுக்கிரனும் இந்த சுக்கிரனை குரு பகவான் பாக்குறாரு. சுக்கிரனுடைய சாரத்தை வாங்கி குரு பகவான் பாக்குறாரு. அதான் இங்க ஸ்பெஷலே.
அதனாலதான் வருமானம், என்னை பொறுத்தவரை வருமானம், இன்கம், கணவன் மனைவி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் தொழில் எந்த ஒரு தொழிலா இருக்கணும், ரியல் எஸ்டேட் யாரெல்லாம் பண்றீங்க அவங்கெல்லாம் இப்போ பாருங்க, யோகத்தை பாருங்க, சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் போலீஸா வேலை பார்க்குறீங்க அவங்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். செக்யூரிட்டி வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை வேலை சம்பந்தமாக எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க இந்த நேரம். கட்டிடத்துறை, மருத்துவர், பல் மருத்துவர், ஆப்ரேஷன் சிசரிங் மருத்துவர், எல்லாத்துக்கும் சொல்றேன், இந்த டைம் சூப்பரான டைம். நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே பாருங்க, அப்படியே மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துருவார். தொழிலுக்கு இந்த டைம் சூப்பரா இறக்கலாம். தொழிலை புதுசா முதலீடு பண்ணணும்னு அப்படின்னா இந்த நேரத்தை கரெக்டா பிளான் பண்ணி தொழில வருமானத்தை போட்டீங்கன்னா, ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னா தொழில் சூப்பரா லாபம் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் நீங்க எதிர்பார்த்தோட டபுளா ட்ரிபிளா எடுக்கலாம். எதனால? ஒரே விஷயம் தான், எதனால எதை வச்சு நான் சொல்லல. சுக்கிர பகவான் சுயசாரம் வாங்கி நல்லா பலமா இருக்காரு, வருமானத்துக்குள்ள அதிபதி. எப்ப கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறுறாரு. ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அவர் பூராட நட்சத்திரத்துல என்னைக்கு பயணிக்கிறார், மூல நட்சத்திரத்தை விட்டு தாண்டி பூராட நட்சத்திரத்துக்கு போறாரோ சூப்பரான டைம். இருபத்தி ஒன்பதாம் தேதி பூராட நட்சத்திரத்துல போயிட்டாருன்னா அங்கே யோகம் தான், வருமானத்தை அள்ளி கொடுத்துருவார். அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி பத் பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் உச்சமாவார். எப்ப? கரெக்டா பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி, ஜனவரி பதினெட்டு பயிற்சி வருது, பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி செவ்வாய் உச்சமாகிறார். அப்ப என்ன பண்ணுவார்? உங்களை தொழில உச்சம் கொண்டு உச்சமா வச்சிருவாரு, அவ்வளவுதான். அப்ப இந்த நேரம் கரெக்டான நேரம். ஜாதகத்துல தசாபதி, தொழில் உள்ள தசாபதி வந்து ஆரம்பிச்சிடலாம். வேலை உத்தியோகம் கண்டிப்பா நிறைய பேர் கிடைச்சிடும். தைரியமா பயணிங்க. வேலை உத்தியோகத்துல தடையே கிடையாது. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையில ஒரு மாற்றம் இனி ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே வரும் இந்த சுக்கிர பயிற்சியில. வெளிநாட்டு வேலை, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷன் உண்டுங்க. நீ எதிர்பார்த்த ஒரே கம்பெனில ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லைன்னா இப்ப கிடைக்கணும். என்னை பொறுத்தவரையும் ராசி அதிபதி உச்சமாகறதுனால நான் சொல்றேன், உச்சமாகறதுனால சொல்றேன், வேற எந்த காரணத்துக்கும் கிடையாது. அப்ப தொழிலு வேலை உத்தியோகம் ரெண்டுமே மேட்ச் பண்ணிடுங்க, சூப்பரா இருக்கும். தொழிலாளியா உள்ள அதெல்லாமே முதலாளி இந்த நேரம் நிறைய இருக்கு. அதாவது வேலை பார்த்துக்கிட்டே தொழில் ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கலாம் கண்டிப்பா. ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. இப்போ ஒரு கிளிக் ஆகும் டக்குன்னு உங்களுக்கு. தாய்மா உங்க உறவு எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் சரி, பிசினஸ் ரீதியாக கடன் கட்டினா கடன் உதவி கிடைக்கும். எல்லாமே நிறைய அனுகூலத்தை கொடுத்துருவாரு. உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி எதிர்பார்த்த லாபங்கள், இன்கம், வருமானம் எல்லாமே சிறப்பா இருக்கும். கூட்டு தொழில் வருமானம் இது எல்லாமே பாருங்க, நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். இந்த நேரம் பாருங்க, ஒரு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா போகும். சரிங்களா? உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்வி ஸ்தானம் சூப்பரா இருக்கு.
கல்வியில ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கல்வியில பாருங்க, நிறைய ஒரு நல்ல ஒரு அனுகூலம், நல்ல ஒரு மாற்றங்கள், நிறைய இன்கம்கள் எல்லாமே நிறைய ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. கல்வி ஸ்தானத்துல மிகப்பெரிய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும் படிப்பு கல்வியில. சரிங்களா? அரசாங்க வேலை பார்க்குறவங்க, அரசு சம்பந்தமா முயற்சி பண்ணவங்கன்னா தைரியம் முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை நிறைய பேருக்கு உண்டுங்க. மாணவ மாணவிகளை என்னை பொறுத்தவரையும் அரசாங்க வேலை கிடைச்சிரும் நிறைய பேருக்கு. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை உண்டு. சுக்கிர பகவான் பூராட நட்சத்திரத்துல போறாரு. இந்த சூரிய பகவான் சுயசாரம் வாங்கி போவார். அதனால உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுது குடும்பத்துல. ஏன்னா திக்பலமாகிறாரு, அதனால சொல்றேன், வேற எதுனாலும் காரணம் சொல்ல. அரசியல்வாதிக்கெல்லாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு என்னை பொறுத்தவரை. கமிஷன் பிசினஸ் எல்லாமே சொல்றேன், ஷேர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே யோகத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் போகாதவங்க வெளிநாடு வெளியூர் போவீங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கணுமா? வாங்க ஆரம்பிங்க. இப்பதான் வாங்கணும். நீங்க வாங்கியிருப்பீங்க, இப்ப வாங்க போற நேரமும் உங்களுக்கு அமைப்பா இருக்குது. ஏன்? நாலாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான், சுக்கிர பகவான் தான் அந்த வண்டி வாகனம் இன்ஜினுக்கு காரகாரனா சுக்கிரன் தாங்க. சொகுசு காரு சொகுசு பங்களா யாருங்க? சுக்கிர பகவான் தான். அவர் தான் உங்களுக்கு பலமா இருக்காரு. உங்களுக்கு ராசி அதிபதி சேர்ந்துட்டாரு. அப்ப வாங்கலாமா சொகுசு காரு பங்களா வாங்கலாமா வாங்கக்கூடாதா? ஏன் குருவுடைய வீட்டுல இருக்காரா? அப்ப நீங்க லோனு போய் கேக்குறீங்க, வண்டி வாங்க, இல்ல வீடு வாங்க லோன் கேக்குறீங்க, இல்ல இடம் வாங்க லோனுங்கன்னா அந்த லோனும் சாங்ஷன் ஆக போகுது. அதனால சொல்றேன், இதெல்லாம் வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம், எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சியில கரெக்டா மூவ் பண்ணுங்க, கரெக்டா சக்சஸ் ஆகும். ஒண்ணுமே கையில காசே இருக்காது, ஆனா லோன் வாங்கி இப்ப வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில மாற்றத்தை பார்க்கணும், நம்ம மாற்றமா கொண்டு போகணும். அதான் ஜோதிடம். சரி, நம்முடைய முனிவர் சித்தருக்கு அழகா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் பரிகாரங்கள் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ள சி பிரச்சனையை சின்னதா பரிகாரம்லாம் குறை குறைக்கலாம். ஆனா அந்த அந்த பெருசா உள்ள விஷயம் நடந்துரும், பரிகாரம்லாம் குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான். அப்ப இனிமே நேரங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, அப்படியே ரன் ஆகுது. பெருங்கொண்ட பணம் எங்கிட்ட கொடுத்துருக்க அந்த பணம் கிடைக்கும் பாருங்க. இப்ப நிறைய பேர் கிடைச்சிரும். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லா அனுகூலமா இருக்கும். பெண்கள் சாதிக்கலாம். லாட்ரி யோகம் நம்ம மட்டும் வெறும் நிறைய பேர் கேட்கிற கேள்வி தானே, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகத்தை அடிக்கலாம். இப்ப கரெக்டா மூவ் பண்ணா கரெக்டா ஜெயிக்கலாம் லாட்ரி யோகம். ஏன்னா எல்லா கிரகமுமே ஒன்பதாம் பாவத்துல இருக்குது, அதுவே பலம். சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து முயற்சி வெற்றியை பாக்குறாரு. அப்ப கரெக்டா திங்க் பண்ணி கரெக்டா உங்களுக்கு ராசியான என்ன எந்த சூஸ் பண்ணி கரெக்டா எடுத்தீங்கன்னா லாட்ரி யோகத்தை ஜெயிச்சலாம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ஏன்னா குருவும் சுக்கிரனோட சாரத்துல சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுல, அதனால அங்க யோகம் இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போயிருவோம். இது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். இதுலயுமே நிறைய ஒரு பிடிவாத குணம் இருக்கும். இதுலயுமே ஒரு ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை கண்டிப்பா அதை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் இவங்களுடைய குணங்கள்.
எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. அஸ்வினத்துல பிறந்துட்டா தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. குதிரை மாதிரி இவருடைய வேகங்கள் குணங்கள் இருக்கும் பாருங்க. அதோடைய உருவம் என்ன குதிரை கொடுத்துருக்காங்களா, இவங்க பாட்டும் ஓடிட்டே இருப்பாங்க. உங்களை எதாவது பேசுங்களேன், பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. நீ என்ன வேணா பேசிட்டு போ, நான் என் விஷயத்த காரியத்துல கண் பண்ணி இருப்பாங்க. நிறைய நேர்மையான நிறம், நிறைய இயற்கையான ஞான அறிவு இவங்கள்ட்ட அதிகம் உண்டு. ஞாபக சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, நல்ல ஒரு புத்திசாலி ஞாபக நல்ல ஒரு திறன் உள்ள நபர்கள் இந்த அஸ்வினில பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க இந்த மருத்துவத்துறை எல்லாமே இதுல இருப்பாங்க. நிறைய பேர் இந்த மருந்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இவங்க இருப்பாங்க. மண் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருப்பாங்க, பயணிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எதுலையுமே இந்த கடினமான கட் பண்றது, வெட்டுறது, குத்துறது எல்லாமே இந்த துறை எல்லாமே இவங்க தான் வருவாங்க. இவங்க நிறைய பேர் ஆன்மீக துறை இதெல்லாமே பயணிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. உடைய நட்சத்திர அதிபதியான ஒரு ராகு கேது பகவான் பாருங்க ஆறாம் பாவத்துல இருக்கு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயுடைய கால். அந்த செவ்வாய் பகவான் இங்கே ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்துக்கிறார். எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன்கள், நல்ல ஒரு மதிப்பு மரியாதைகள், நல்ல அந்தஸ்து கௌரவங்கள், இது எல்லாமே நிறைய பேருக்கு கண்டிப்பா வரும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மாணவ மாணவிகள்லாம் என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு விஷயங்கள் இந்த நேரத்தில் நடக்க போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு உங்களுக்கு. ஆஹ் கேது போகக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் போய் உங்களுக்கு கரெக்டாக பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பிப்ரவரி மாதம் கரெக்டாக அஞ்சாம் தேதி போய் உச்சமாகிறாரு. அதனால உங்களுக்கு நிறைய பேருக்கு மாணவ தொழில் சார்ந்த விஷயம்னா பாருங்க பயங்கரமா இருக்கும். தொழில் இன்க்ரீஸ் ஆகும், படிப்பு கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுப்பார். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். அரசு மூலம் நிறைய அனுகூலம் பார்ப்பீங்க. உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது. இனிமே இந்த கமிஷன் பிசினஸ், மருத்துவத்துறை, டெய்லர் துறை வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, ஆன்மீக சம்மந்தப்பட்ட துறையில போறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு அனுகூலங்கள் இருக்கு. வெளிநாடு வெளியூர்ல போய் பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் நல்ல லாபத்தை கொடுத்துருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த நேரம் தாங்க சூப்பரான நேரம். பரணியில பிறந்தவங்க தரணி ஆளக்கூடிய நேரம் சூப்பரான நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றியா இருக்கும் பாத்துக்குங்க. எதை தொட்டாலும் சரி வெற்றி உண்டு. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் எதை வேணாலும் தொட்டு பாருங்க, இப்ப எல்லாமே பொண்ணா மாறும். பொண்ணுடைய வீட்டுல போய் சுக்கிரன் போய் உட்காந்துருக்காரு, அதனாலதான் இங்க பொண்ணா மாறுது. ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லா நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப இப்ப பண்ணணும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும், சூப்பரா யோகத்தை கொடுத்துருவாரு. நீங்க ஆல்ரெடி அந்த எண்ணத்துக்கு போயிருப்பீங்க, தொழில எதுவும் காசு போடலாமா பண்ணலாமா எண்ணங்கள் வரும், கண்டிப்பா பண்ணிக்கலாம். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, சொகுசு பார், சொகுசு காரு, சொகுசு பங்களா வாங்குறது எல்லாமே இந்த மாசத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சுக்கிர பயிற்சியை நல்ல வெற்றியை கொடுத்துருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. தந்தையோட சொத்து, தாயுடைய சொத்து இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் சுபகாரியம் உங்க வீட்டுல நடக்க போகுது. இந்த இந்த நேரத்துல பாருங்க சுபகாரியம் சுப நிகழ்வு எல்லாமே இருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். வேலை இல்லாம வேலை உத்தியோகம் கிடைச்சிரும் கண்டிப்பாக. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா மேலோங்கி நிற்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த நேரத்துல குழந்தை கண்டிப்பா கிடைச்சாகணும். என்னை பொறுத்தவரையும் அந்த தடைகள் இருக்காது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சரியாகும். சொத்துக்கள் பிரச்சனை, வழக்குகள் பிரச்சனை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வாழக்கூடிய நேரம் இந்த பரணிஸ்தல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே இவங்க மாதிரி யாருமே நீதி நேர்மையா வாழ முடியாது. எதுலையுமே இவங்க ஒரு ஒழுக்கமான ஒரு பேரை எடுக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். இவங்க இவங்க பிறந்ததே பாருங்க, இந்த உலகத்துக்காக பிறந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய ஒரு ஸ்டேட் பரவலாக பேசுவாங்க, ஒரு நிர்வாக பொறுப்பு இருக்கும், எதுலையுமே தலைமை தாங்கி போகக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க யாருக்குமே அடி பணிஞ்சு போக மாட்டாங்க. இதுல உள்ள அந்த நட்சத்திரத்துல உள்ளவங்க எதுலையுமே ஒரு தன்மானத்துக்காக தன்னை எதை வேணாலும் இழப்பாங்க, உயிரை விட விடக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுடைய குணங்கள் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே அரசாங்க தொடர்பு, தலைமை பொறுப்பு எல்லாமே விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எங்கே இருந்தாலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல வரணுங்கிற மட்டும் எண்ணங்கள் மட்டும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லாரையுமே ஒரு அனுசரணையாக இழுத்து எல்லாரையுமே வழி கட நடத்தக்கூடிய நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. எல்லாத்தையும் அடக்கி திமுற திமுறா உள்ளவங்களையும் அடக்கி ஆளக்கூடிய திறமை இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் கண்டிப்பாக உண்டு. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் உங்களுடைய நட்சத்திர அதி பத்தாம் பாதம் வரதுனால தொழில் உச்சமாகுது. அப்ப தொழில் சார்ந்த விஷயம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் உங்களை தேடி அமைச்சு கொடுக்குறாரு. எங்கேயாச்சும் பெ பெருங்கொண்ட பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்க போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் பயணிக்கணும்னா பயணிக்க பண்ணலாம். மெயினா இது தொழிலுக்கு கரெக்டான டைம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமாக தொழில் ஆரம்பிக்கணும், இப்ப ஆரம்பிக்க நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க வெற்றி உண்டு. உடல் உபாதனமே இல்லை. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். திருமணம் பேசுறவங்க தைரியம் பேசுங்க, திருமணம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஒரு சூப்பரான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.